எத்தனாவது பண்டு?
எடுத்து எடுத்து போவோம்.
ஆ, கண்ணுக்குட்டி அளவு இருக்கு.
ம்.
அப்படியே நம்ம ரிவர்ஸ்ல வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
எங்கப்பா.
அதுக்கு இறங்க முடியல.
இறங்க முடியல. கால் கால் தாங்கி நடக்கிற மாதிரி இருக்கு.
எப்படி ஐட்டம் பார்த்தீங்களா?
ஐய், வருது வருது. ஐய், ஏட்டா வாங்க.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
எத்தனாவது பண்டு?
எடுத்து எடுத்து போவோம்.
ஆ, கண்ணுக்குட்டி அளவு இருக்கு.
ம்.
அப்படியே நம்ம ரிவர்ஸ்ல வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
எங்கப்பா.
அதுக்கு இறங்க முடியல.
இறங்க முடியல. கால் கால் தாங்கி நடக்கிற மாதிரி இருக்கு.
எப்படி ஐட்டம் பார்த்தீங்களா?
ஐய், வருது வருது.